திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகா தும்பலம் கிராமத்தில் அருள்பாலிக்கும் மீனாட்சி அம்மன் 18ஆம்படி கருப்புசாமி கோவில்களில் தமிழ் முறை திருக்குட முழுக்கு நேற்று கோலாகலமாக நடந்தது. 8 கால தமிழ் திருமறை வேள்வி வழிபாடுகளை தொடர்ந்து அதிகாலையில் 9 அடி உயரத்தில் உயர்ந்த பீடத்தில் நீண்ட வாளுடன் கம்பீரமாக காட்சியளிக்கும் 18ஆம் படி கருப்பசாமிக்கு தமிழ் முறை திருக்குட முழுக்கு நடந்தது. புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பெற்ற புனித நீர் நிறைந்த குடங்கள் வேள்வி வழிபாடுகளுக்கு பின்னர் கருப்பசாமியின் கம்பீர சிலையின் மேல் ஊற்றி திருக்குட முழுக்கு நடந்தது. முன்னதாக வண்ண குடைகள் சூழ மங்கள வாத்தியங்கள் முழங்க முளைப்பாரிகளுடன் புனித நீர் நிரம்பிய கலசம் ஊர்வலமாக அம்மன் சன்னதியில் இருந்து கருப்பசாமி கோவிலுக்கு கொண்டு வரப்பெற்றது. குரு வணக்கம், 18ஆம் படி கருப்பசாமி கருவறை உயிர்ப்பு, சிவபுராணம், கருப்பசாமிகளுக்கும் அருட்சிந்தனை மந்திரம் முழங்க கற்பூர ஜோதி வழிபாட்டுடன் 18ஆம் படி கருப்பசாமிக்கு திருக்குட முழுக்கு நடந்தது. தொடர்ந்து மீனாட்சி அம்மன் திருக்கோவில் திருக்குட முழுக்கு நடந்தது. குரு வணக்கம், மீனாட்சி அம்மன் அருள் வேட்டல், புனித நீர் கலசம் புறப்பாடு, அருட்சினை மந்திரம், கற்பூர ஜோதி வழிபாடு, புனித நீர் தெளியல், மீனாட்சி அம்மன் முழுக்காட்டு, படைகள் அமுது எடுத்தல், அருட்சினை மந்திரம், கற்பூர ஜோதி வழிபாடு, நிறைவு மந்திரம் முழங்க மீனாட்சி அம்மனுக்கு திருக்குட முழுக்கு நடந்தது. முன்னதாக வெள்ளிக்கிழமை தொடங்கி தமிழ் திருமறை யாக வழிபாடு, நவக்கோள் வேள்வி, மீனாட்சி அம்மன் கருவறை உயிர்ப்பு வழிபாடு நடந்தது. திருக்குட முழுக்கை முன்னிட்டு 12 ஊர்களில் கோவில்களில் இருந்து சம்மந்திமார், மாமன், மைத்துனர் சுற்றம் சூழ மேளதாளம் முழங்க பல்வேறு தெய்வங்கள் வேடமிட்டு கும்மி அடித்து அலங்கார வண்ணக்குடைகள், பிரம்மாண்ட வாள் மற்றும் பித்தளை மணி உள்ளிட்ட பரிசுகள் கொண்டு வரப்பட்டது. 1000 பெண்கள் சேர்ந்து முளைப்பாரி எடுத்தனர். 3 நாட்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மதுரை வீரன், பொம்மியம்மாள், வெள்ளையம்மாள், அக்னி மாண்டம்மாள், பட்டவன் சாமிகள் மற்றும் நவகிரக தெய்வங்களுக்கு திருக்குட முழுக்கு நடந்தது. தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல வழிபாடு நடக்கிறது.
இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் தலைவர் சித்தர் மூங்கிலடியார். இன்றைக்கு வைகாசி மாதம் 25ஆம் நாள் முசிறி மாவட்டத்தில் இருக்கிற தும்பலம்ங்கிற கிராமத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கோயில் மற்றும் 18ஆம் படி கருப்புக்கான திருக்கோயில் இரண்டிற்குமே திருக்குடமுழுக்கு முழுக்க முழுக்க ஆதி சிவனார் அருளிய தெய்வ தமிழ் மந்திரங்களை ஓதி இன்றைக்கு திருக்குடமுழுக்கு நடத்தி வச்சிருக்கிறோம். இந்த திருக்குடமுழுக்கின் சிறப்பு என்னன்னா, சிவகாமி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏராளமான சித்தரடியார்கள் யாகத்தில் கலந்து கொண்டு, அது மட்டுமல்லாம பொதுமக்கள்லையும் இந்த யாகத்தில் அருளேற்றப்பட்ட புனித நீரை திருக்கலசம் வரைக்கும், மேலே கோபுர கலசம் வரைக்கும் கொண்டு சென்று அவர்களே தங்கள் கையால் இந்த திருக்குடமுழுக்கை நடத்துகிறார்கள். இதில் பெண்கள் யாகத்திலும் கலந்து கொள்கிறார்கள் மற்றும் அந்த கலசத்தில் நீர் ஊற்றுதலிலும் கலந்து கொள்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் யாகத்திலும் கலந்து கொள்கிறார்கள், அந்த நீர் ஊற்றுதலையும் கலந்து கொள்கிறார்கள். இதுதான் சிறப்பு. இந்த மந்திரங்களை நமக்கு வழங்கினவர் ஞானாச்சாரியார் அரசயோகி கருவூரார் அவர்கள், குருதேவர். அவருக்கு அந்த மந்திரங்களை கொடுத்தவர் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் குருவாக இருந்த சித்தர் கருவூரார். சித்தர் கருவூராருக்கு இன்றைக்கும் தஞ்சை பெரிய கோயிலில் தனி சன்னதி இருக்கு. ஆதி சிவனார் அருளிய மந்திரங்களை நமக்கு கொடுத்தவர் சித்தர் கருவூரார் அவர்கள். அந்த மந்திரங்களை வச்சுதான் இன்றைக்கு சிறப்பாக மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில், மக்கள் அனைவரும், பெண்கள் உட்பட அனைவரும் ஆர்வமுடன் இதில் கலந்து கொள்ளும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது. அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்து வேத பாடசாலை மூலமாக அனைத்திற்கும் இலவச பயிற்சிகளும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைவரும் பயன்பெறட்டும். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.